அனைவருக்கும் வணக்கம். 2025 சனிப்பெயர்ச்சி மீன ராசிக்கான நன்மை தரும் 15 பொது பலன்கள் மற்றும் அதன் 3 நட்சத்திரங்களுக்கான தனித்தனியான பலன்கள் என்ன என்பதை பார்க்கலாம் வாங்க. திருக்கணிதப்படி வரும் மார்ச் மாதம் 29ஆம் தேதி கும்பத்திலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் சனி பகவான். மீன ராசிக்கு ஜென்ம சனியாய் அமர்ந்து பலன் தரப்போகிறார். ஆகவே ஒருவித பதற்றம் உங்களை ஆட்கொள்ளலாம். கவலை வேண்டாம். தெய்வத்துணை உங்களுக்கு பக்கபலமாக இருக்கிறது. மீனராசிக்காரர்களுக்கான 15 பலன்கள். ஜென்ம சனியின் காலத்தில் உங்களுக்கு சவால்கள், சிற்சில சிரமங்கள் ஏற்பட்டாலும் அவை அனைத்தும் வாழ்வின் அர்த்தத்தை புரிய வைப்பதாக அமையும். உங்களின் அனுபவமும் ஆளுமையும் அதிகரிக்க வழி பிறக்கும். குடும்பத்தில் மனைவி வழியில் செலவுகள் வரும். உறவினர்கள், நண்பர்கள் சிலர் பணம் கேட்டு தொந்தரவு தருவார்கள். இளைய சகோதரரிடம் விட்டு கொடுத்து போவது நல்லது. பிள்ளைகளிடம் வாக்குவாதம் வேண்டாம். உறவுகளிடம் நிதானம் வேண்டும். பிள்ளை பேற்றுக்காக ஏங்குபவர்களுக்கு நல்லது நடக்கும். ஜென்ம சனி என்பதால் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்கள். முட்டிக்கு கீழே காலில் பிரச்சனைகள் வர வாய்ப்பு உண்டு. பல் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் கவனம் தேவை. ஜென்ம சனி என்றாலும் திருமணம் போன்ற சுப காரியங்களில் தடைகள் இருக்காது. வீடு, வாகனம், நகைகள் வாங்குவதில் குறை இருக்காது. புது முதலீடுகளை செய்யலாம். திடீர் பயணங்களால் வீண் அலைச்சல், டென்ஷன் ஏற்படும். சிலருக்கு அயல்நாடு செல்ல விசா கிடைக்கும். வங்கி கடனுதவியால் வீடு கட்டும் பணியை பூர்த்தி செய்வீர்கள். சொத்து பிரச்சனைகளில் அவசரம் வேண்டாம். வழக்கறிஞரின் ஆலோசனையின்றி எந்த முடிவுகளும் எடுக்காதீர்கள். விஐபிகளின் நட்பால் சில காரியங்களை சாதிப்பீர்கள். இந்த ராசியை சேர்ந்த பெண்களுக்கு மன அழுத்தம் உருவாகும். நிறைய புண்ணிய தலங்களுக்கு சென்று வழிபட்டு வாருங்கள். நிலைமை மாறும். ஆன்மீக பெரியவர்களை சந்திக்கும் வாய்ப்புகள் உண்டு. பழனி, திருப்பதி, பத்ரி, கேதார்நாத் போன்ற மலைத்தலங்களுக்கு சென்று வருவது நல்லது. மீனராசி மாணவர்கள் படிப்பில் கவனத்தை சிதறவிடாதீர்கள். எனினும் போட்டிகள், விளையாட்டுகளில் பதக்கம், பாராட்டு கிடைக்கும். புதன்கிழமைகளில் பெருமாளுக்கும் கருடனுக்கும் விளக்கேற்றி வழிபடலாம். வியாழக்கிழமைகளில் ஹயக்ரீவரை வணங்கி வழிபடலாம். இதனால் மேன்மை உண்டாகும். சனி பகவான் உங்களின் 3ஆம் வீட்டை பார்ப்பதால் கௌரவ பதவி வரும். விலை உயர்ந்த ஆபரணம் வாங்குவீர்கள். சவால்களில் வெற்றி பெறுவீர்கள். சனி பகவான் உங்களின் 7ஆம் வீட்டை பார்ப்பதால் மனைவிக்கு கால்வலி, கழுத்து வலி வந்து நீங்கும். வீட்டில் ஏற்படும் சிறு பிரச்சனைகளை பெரிதுபடுத்த வேண்டாம். சனி பகவான் உங்களின் 10ஆம் வீட்டை பார்ப்பதால் உத்தியோகத்தில் மரியாதை கூடும். சிலர் சுயதொழில் தொடங்க வாய்ப்பு உண்டாகும். புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். இந்த ராசியை சேர்ந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் தோல் மற்றும் பல் பிரச்சனைகளால் பாதிக்கப்படலாம். உடனுக்குடன் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்கள். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு காலில் பிரச்சனை, பண விஷயத்தில் ஏமாற்றம் ஏற்படும். உடைமைகளை பத்திரமாக பார்த்து கொள்ளவும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு நிலம் தொடர்பாக பிரச்சனைகள் வரும். தூக்கமின்மை, அச்ச உணர்வு ஏற்பட்டு விலகும். வியாபாரிகளை தடாலடியாக சில மாற்றங்கள் செய்வீர்கள். பெரிய முதலீடுகள் செய்து மாட்டிக்கொள்ளாமல் சந்தை நிலவரங்களை அறிந்து செயல்படுவது நல்லது. வாடிக்கையாளர்களிடம் கனிவுடன் நடந்து கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பையும் தாண்டி லாபம் உயரும். எனினும் வியாபாரம் கொடுக்கல் வாங்கலில் கவனமாக இருங்கள்.
உத்தியோகஸ்தர்களை, உங்களுக்கு வேலை சுமை அதிகரிக்கும். இதுவரையிலும் தொந்தரவு தந்து வந்த பழைய அதிகாரிகள் மாற்றலாகி செல்வார். புது அதிகாரியின் வரவால் உற்சாகம் அடைவீர்கள். அவர் உங்களுக்கு ஆதரவாக செயல்படுவார். பதவி சம்பள உயர்வு உண்டு. மீனராசியில் உள்ள பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி நட்சத்திரங்களுக்கான தனித்தனி பலன்களை பார்க்கலாம். முதலாவதாக பூரட்டாதி நட்சத்திரம். செலவு அதிகரிக்கும். பொது பலன். இக்காலத்தில் செயல்களில் நிதானம் அவசியம். முயற்சி இழுபறியாகும். உடல் நலனில் பின்னடைவு உண்டாகும். செலவு அதிகரிக்கும். குடும்பத்திலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படும். வரவேண்டிய பணம் வருவதற்கு தாமதமாகும். தொழில், வியாபாரம் போன்றவற்றில் எதிர்பார்த்த வருமானம் இல்லாமல் மனம் குழப்பமடையும். வீண் செலவு அதிகரிக்கும். கூட்டு தொழிலில் பிரச்சனைகள் ஏற்பட்டு உங்களை சங்கடப்படுத்தும். தொழிலில் உழைப்பு அதிகரிக்கும். திட்டமிட்ட முயற்சிகள் லாபமாகும். விற்பனையில் கூடுதல் கவனம் தேவைப்படும். ஊழியர்களை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் இக்காலத்தில் ஒப்படைக்க வேண்டாம். அதனால் எதிர்மறையான பலன்களை உண்டாகும். எல்லாவற்றிலும் உங்கள் நேரடி கண்காணிப்பு இக்காலத்தில் அவசியம். பணியாளர்கள், தனியார் நிறுவனத்தில் பணிபுரிபவர்களுக்கு அலைச்சலும் வேலையில் சங்கடங்களும் அதிகரிக்கும். எதிர்பார்த்த வருமானம் இல்லாமல் போகும். அரசு துறையில் பணியாற்றுபவர்கள் இக்காலத்தில் பணிகளில் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இல்லையெனில் மேலதிகாரிகளின் கோபத்திற்கு ஆளாக நேரும். பெண்கள் இக்காலத்தில் வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்வதால் குடும்பத்தில் நிம்மதி உண்டாகும். சுயதொழில் செய்பவர்கள் புதிய முதலீடுகள் செய்வதற்கு முன் பலமுறை யோசிக்க வேண்டும். அலுவலகத்தில் பணிபுரிபவர்கள் வேலை பளுவிற்கு ஆளாக நேரும். இருந்தாலும் எதிர்பார்த்த வருமானம் இருக்கும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். சிலர் படிப்பிற்காக, வேலைக்காக வெளிநாட்டிற்கு செல்வர். கல்வி, படிப்பில் கூடுதல் கவனம் செலுத்துவது அவசியம். ஆசிரியர்கள் அறிவுரைகளை பின்பற்றுவது நன்மை அளிக்கும். விடாமுயற்சி மட்டுமே நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பொதுத் தேர்வில் வழங்கும் என்பதால் மற்ற செயல்களில் கவனம் செலுத்தாமல் படிப்பது மிக அவசியம். உடல்நிலை, திடீர் திடீரென உடலில் சங்கடம் தோன்றும். இதுநாள் வரை மறைந்திருந்த நோய்கள் இப்பொழுது தலை காட்டும். சிலர் விபத்துகளிலும் சிக்க நேரும் என்பதால் பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். நோயின் தாக்கம் ஆரம்பிக்கும் போதே மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்வது நலம் அளிக்கும். குடும்பத்தில் ஒரே நேரம் இருப்பது போல் மறுநேரம் நிம்மதி இல்லாமல் போகும். எதிர்பார்ப்புகள் இழுபறியாகும். தம்பதியரிடையே சச்சரவு ஏற்படும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வதால் நிம்மதி உண்டாகும். ஆடம்பர செலவு, வீண் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. புதிய நபர்களை இக்காலத்தில் வீட்டிற்குள் அனுமதிக்க வேண்டாம். பரிகாரம்: பைரவர், வராகி வழிபாடு செய்வதுடன் உணவு, உடைதானம் செய்வதால் நன்மை அதிகரிக்கும். இரண்டாவதாக உத்திரட்டாதி நட்சத்திரம். வெளிநாடு செல்வீர்கள். பொது பலன். குடும்பத்தில் எதிர்பாராத செலவு தோன்றும். அலைச்சல் அதிகரிக்கும். வேலைகளில் டென்ஷன் உண்டாகும். சிலருக்கு மேற்படிப்பிற்காகவும் வேலைக்காகவும் வெளிநாட்டிற்கு செல்லும் சூழ்நிலை உண்டாகும். புதிய நட்புகளால் தேவையற்ற பிரச்சனைகள் தோன்றும். வீண் பழிகளும் குடும்பத்தில் குழப்பமும் தோன்றும். வியாபாரம், தொழிலில் புதிய முதலீடுகள் செய்யும் முன் ஒருமுறை யோசிப்பது நல்லது. புதியவர்களை நம்பி எந்தவித முயற்சியிலும் ஈடுபடக்கூடாது. சரி என்று உங்களுக்கு தோன்றுகின்ற விஷயத்தில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது.
தொழில். இக்காலத்தில் செய்து வரும் தொழிலில் கூடுதல் கவனம் செலுத்துவது நன்மையாக இருக்கும். புதிய முயற்சிகள் மேற்கொள்வதற்கு முன்பாக மார்க்கெட் நிலவரத்தை புரிந்து கொண்டு செயல்படுவதால் சங்கடங்கள் உங்களை நெருங்காமல் போகும். உங்கள் அறிவாற்றல் இக்காலத்தில் லாபத்தை ஏற்படுத்தும். பங்கு வர்த்தகம், ஃபைனான்ஸ், ஹார்ட்வேர்ஸ், நகை வியாபாரம், ரியல் எஸ்டேட், பதிப்பகம், கல்விக்கூடங்கள் உங்கள் எதிர்பார்ப்பை நிறைவேற்றும், லாபத்தை உண்டாக்கும். பணியாளர்கள் பணிபுரியும் இடத்தில் வேலைப்பளு அதிகரிக்கும். உங்கள் வேலைகளை ஒட்டி வெளியூர் பயணம் உண்டாகும். சிலருக்கு புதிய பொறுப்புகளும் வந்து சேரும். எதிர்பார்த்த ஊதிய உயர்வு உண்டாகும். அரசு துறையினர் மேலதிகாரிகளின் பாராட்டுக்கு ஆளாவீர்கள். விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படும். பணியில் நேர்மையாக இருப்பதும் விழிப்புணர்வும் இக்காலத்தில் அவசியம். பெண்கள் குடும்பத்தில் இருந்த சங்கடம் விலகும். திருமண வயதினருக்கு வரன் தேடி வரும். வேலை வாய்ப்பை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு வேலை அமையும். சிலருக்கு வெளிநாட்டிற்கு வேலைக்கு செல்லும் வாய்ப்பு கிடைக்கும். நீண்ட காலம் நட்பாக பழகியவர்கள் உங்களை விட்டு விலகுவர். வாழ்க்கை துணையுடன் அனுசரித்து செல்வீர்கள். பொன் பொருள் சேரும். புதிய நட்புகளால் சில சங்கடம், அவப்பெயருக்கு ஆளாக நேரும் என்பதால் யாரிடமும் நெருக்கமாக பழக வேண்டாம். கல்வி. இக்காலத்தில் படிப்பில் முழுமையாக கவனம் செலுத்துவது அவசியம். ஆசிரியர்களின் ஆலோசனை உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். எதிர்கால நலனை மனதில் நினைத்து பொது தேர்வை விழிப்புடன் எதிர்கொள்வது வாழ்க்கையை மேம்படுத்தும். உடல்நிலை. பரம்பரை நோய், தொற்று நோய் போன்றவற்றால் இக்காலத்தில் சங்கடங்கள் தோன்றும். பருவ நோய்களால் பாதிப்பிற்கு ஆளாவீர்கள். உடல் அடிக்கடி சோர்வடையும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். என்றாலும் நோய்களிலிருந்து நிவாரணம் கிடைக்கும். குடும்பம். ஜென்ம ராகு, ஏழாம் இட கேது, விரயச்சனி என்ற நிலையில் குடும்பத்தில் எதிர்பாராத சங்கடங்கள் ஏற்படும். நட்புகளால் குடும்பத்திற்குள் பிரச்சனை உண்டாகும். மனதில் இனம் புரியாத சங்கடம், பயம் தோன்றும். புதிய முயற்சிகள் இழுபறியாகும். அதே நேரத்தில் செலவிற்கேற்ப வருமானம் வரும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். வெளிநாட்டு தொடர்புகள் ஆதாயத்தை ஏற்படுத்தும். வருமானத்திற்காக வெளிநாடு செல்லும் முயற்சி வெற்றியாகும். பரிகாரம்: சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தானம் செய்வதும் சூரியனை வழிபடுவதும் நன்மை அளிக்கும். மூன்றாவதாக ரேவதி நட்சத்திரம். வீண் செலவு அதிகரிக்கும். விரயச்சனியின் காலம் என்றாலும் ஏப்ரல் 26, 2025க்கு பிறகு ஆறாம் இட கேதுவும் நன்மைகளை அதிகரிப்பர். விரயச்சனியின் தாக்கத்திலிருந்து பாதுகாப்பார்கள். முயற்சிகள் வெற்றியாகும். நெருக்கடி விலகும். பணவரவில் இருந்த தடை நீங்கும். குடும்பம் குழப்பம் தீரும். வழக்கு விவகாரங்களில் சாதகம் ஏற்படும். வெளிநாட்டு முயற்சி ஆதாயம் தரும். தொலைந்து போன பொருள் கிடைக்கும். உங்கள் மதிப்பு உயரும். தொழிலில் அக்கறை அதிகரிக்கும். கடந்த கால அனுபவத்தை கொண்டு தொழிலில் வெற்றி அடைவீர்கள். பண முதலீட்டில் லாபம் கிடைக்கும். சிலர் வெளிநாட்டு வர்த்தகத்தில் ஈடுபடுவர். உங்கள் புத்திசாலித்தனம் லாபத்தை ஏற்படுத்தும். பணியாளர்கள் எந்த நிலையிலும் மற்றவரை அனுசரித்து செல்லும் உங்களுக்கு நன்மை உண்டாகும். எதிர்பார்ப்பு நிறைவேறும். முதலாளி திறமைக்கு மதிப்பு கொடுப்பார்.
அரசு பணியாளர்களுக்கு மேலதிகாரிகளின் ஆதரவு உண்டாகும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும். பெண்கள் சாதுரியமாக செயல்பட்டு நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு யாவும் நன்மையாகும். வாழ்க்கை துணையின் எண்ணத்தை ஏற்று செயல்படுவீர்கள். புதிய நட்புகள் அங்கீகரிப்பீர்கள். பணியில் கவனம் செலுத்தினால் அதிகாரியின் ஆதரவை பெறுவீர்கள். தனியார் நிறுவனத்தின் எதிர்பார்ப்பு நிறைவேறும். சுயதொழில் செய்பவர்கள் தொழிலை விரிவு செய்து லாபம் அடைவர். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். எந்த ஒன்றையும் சமாளித்து வெற்றி பெறும் சக்தி ஏற்படும். கல்வி தேவையற்ற சிந்தனைகள் தோன்றும். படிப்பில் கவனம் சிதறும் என்பதால் எதிர்காலத்தை மனதில் வைத்து ஆசிரியர்களின் ஆலோசனையை ஏற்று படிப்பில் கவனம் செலுத்தினால் பொதுத் தேர்வில் வெற்றி கிடைக்கும். உடல்நிலை பரம்பரை பருவ நோய்களால் எதிர்பாராத பாதிப்பு உண்டாகும். ஏழரை சனியின் காலம் என்பதால் ஏதாகிலும் ஒரு கோளாறு உடலில் இருந்து கொண்டே இருக்கும். மருத்துவ செலவு அதிகரிக்கும். இந்த நேரத்தில் சிறிய பிரச்சனைகள் தோன்றினாலும் உடனடியாக மருத்துவம் செய்வது நல்லது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். சிலர் புதிய வீட்டிற்கு குடியேறுவர். இருந்தாலும் இக்காலத்தில் தம்பதியர் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுப்பதும் பிள்ளைகளின் நலனில் அக்கறை செலுத்துவதும் நேர்மையான வழியில் செல்வதும் குடும்பத்தில் நன்மையை அதிகரிக்கும். பரிகாரம்: திருவெண்காடு புதன் பகவானுக்கு அர்ச்சனை செய்வதும் திருநள்ளாறு சனீஸ்வரருக்கு நல்லெண்ணெய் தானம் அளிப்பதும் நன்மை தரும். 2025 சனிப்பெயர்ச்சி மீன ராசிக்கான பொது பலன் மற்றும் அதன் நட்சத்திரங்களுக்கான தனித்தனி பலன்களை முழுமையாக பார்த்தோம். மேலும் மற்ற நட்சத்திரங்கள் மற்றும் ராசிக்கான பலன்களை எங்கள் சேனலில் காணலாம். இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்க மீனராசி நண்பர் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.